எங்களுடைய அடுத்த காணொளியை தயாரித்து வழங்கியதில் மகிழ்ச்சி.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
சொல்வதை கேட்போம் வாருங்கள்.
புதன் உருவான வரலாறு பற்றி பார்க்கவும்.
விண்ணின் நீல வெளியில் வெள்ளி முத்தாய் மின்னும் சந்திரன் தன் ஒளியால் அனைத்தையும் நிரப்பிக் கொண்டிருந்தான். அவரைச் சுற்றி தேவகன்னியர்கள் திரண்டனர். மென்மையான தாளத்தில் அவரை நோக்கி நடனமாடத் தொடங்கினர். மணிமண்டபம் போல விண்மீன்கள் பளிச்சென்று பிரகாசிக்க, சந்திரன் நடுவில் தாரா தேவி பார்ப்பவரை மயக்கக்கூடிய பேரழகியாய் திகழ்ந்தாள். அவளது அழகு இந்திரலோகத்து தேவகன்னியரின் அழகையும் மீறியது. அவளது கண்கள் நிலவொளி போல. சந்திரன் தாரா தேவியுடன் காதலில் மூழ்கினான். அந்த காதலின் பேரில் இருவரின் சந்திப்பு நீடிக்கத் தொடங்கியது. காலம் கழிந்து தாராவின் கருவில் ஒரு தெய்வீக குழந்தை உருவானது. ஒரு குழந்தை பிறந்தது, ஒளி மிளிரும் சிறுவனாக. ஆனால் இந்நிகழ்வு விண்ணகத்தில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. தாராவின்
நாதா புதன் அறிவன் காரகன், புத்தி அறிவுக்கு அதிபதி. நா.
வணக்கங்களும் வாழ்த்துக்களும் வாழ்த்துக்களுடன் உங்களுடன் நாங்கள்.